ஜோதிட குரட்பா. அம்பாரியில் பயணம் பாவகம் நான்கு பத்துடன் பதினொன்றெனில், அதாவது ஜோதிட ரீதியாக நான்காம் பாவகம் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய பாவகமாகும். இந்த நான்காம் பாவம் வலிமை பெற்று அமைந்திருந்தாலும், நான்காம் பாவத்தை வளர்க்கக்கூடிய பத்தாம் பாவம் வலிமை பெற்று அமைந்திருந்தாலும் அந்த ஜாதகர் வாகன ரீதியாக யோகங்களை பெற்றவராக இருக்கிறார். இந்த உதாரண ஜாதகத்தில் சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு முதல் தர யோகாதிபதியான செவ்வாய் லக்னத்திலேயே பலமுடன் அமைந்திருப்பதும், பத்து மற்றும் பதினொன்றாம் பாவக அதிபதிகளான சுக்கிரன் மற்றும் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் அமைந்துள்ளதும் இந்த ஜாதகருக்கு மிகுந்த வண்டி வாகன யோகங்களை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.